குருவே சரணம். வைகுண்ட ஏகாதசி வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தாம் தேதி. இது எல்லாருக்குமே தெரிந்த, எல்லோருக்கும் பிடித்த ஒரு அற்புதமான ஒரு திருநாள். எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில்களில் வந்து சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது நடக்கக்கூடிய நாள். பல பக்தர்கள் வந்து திரள் திரளாக போய் பெருமாள் ஆலயங்களில் போய் அந்த சொர்க்கவாசல் திறப்பை வந்து பார்ப்பாங்க. ஆனால் நல்ல விஷயம், பக்தி பெருகணும், எல்லாரும் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வரணும், அதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் முதல்ல ஆன்மீகம்னா என்னன்னு தெரியணும். நாம் ஏன் பிறந்திருக்கோம், நம்ம உடம்புக்குள்ளே என்ன இருக்குது, அதுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்ன தொடர்பு, இதை தேடுற பாதைக்கு பேர் தான் உண்மையிலே ஆன்மீகம். நீங்கள் நினைக்கிற மாதிரி கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறது, பூஜை பண்ணுறதெல்லாம் கிடையாது. கோவில் ஏன் உருவாச்சு, அதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், எனக்கும் பிரபஞ்சத்துக்கும் என்ன சம்பந்தம், பிரபஞ்சத்தில் இருக்கிறது பிரபஞ்சத்தில் என்ன இருக்குது, அது எனக்குள்ளே ஏதாவது இருக்குதா, இப்படின்னு தேடக்கூடிய ஒரு பாதைக்கு பேர் தான், ஒரு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு கல்விக்கு பேர் தான் ஆன்மீகம். அப்போது நம்மளையெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த அற்புதமான கல்வியை உணர்றதுக்கு பதிலாக மாட்டு மந்தைகள் மாதிரி கோவில்களில் போய் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பழக்கி வச்சுட்டாங்க. கோவிலுக்கு போகணும், போய் ஏன் போனோம், அங்கே என்ன நடக்குது, அதுக்கும் நமக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு தான் உண்மையிலே ஆன்மீகம் தேவைப்படக்கூடிய ஒன்று. இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசி, இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அந்த அற்புத திருநாள் நமக்கு ஏதாவது மெசேஜ் சொல்லுதா அப்படின்னு கேட்டால், இந்த பிறவிக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குது. பிறந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், செத்தோம் அப்படின்னு இல்லை. இந்த பிறவி இருக்கிற எத்தனையோ கோடி பிறவிகளில் ரொம்ப புனிதமான பிறவி, பெருமை மிகு பிறவி எதுனா மனித பிறவி தான். ஏன்னா மனித பிறவிக்கு மட்டும்தான் பிறப்பையும் இறப்பையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை இயற்கை கொடுத்துருக்குது. இப்போ இந்த பிறவியை கொடுத்தாச்சு அப்படின்னா நமக்கு அடுத்த சிந்தனை என்ன வரணும்னா, பிறந்தாச்சு, ஏற்கனவே என்னை தொட்டு தொட்டு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கிற கர்ம கணக்குகளை எப்படி ஜீரோ பண்ணுறது, இந்த கர்ம கணக்குலேருந்து விடுதலையாகி மரணம் இல்லாத பெருவாழ்வு, இறப்பையும் பிறப்பையும் வெல்லக்கூடிய தகுதியை நான் எப்படி வளர்த்துக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்கு தான் மனித பிறவி. அது பல பேருக்கு தெரியறதில்லை. அதனால எப்பயும் மாதிரி உழைக்கிறோம், வாழ்கிறோம், போகிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், சாகுறோம் அப்படின்ட்டு போயிடுறோம். அதெல்லாம் இல்லை. மனித பிறவிக்கு பிறப்பையும் இற இறப்பையும் ஜெயிக்கிற ஒரு கடமை இருக்குது. சரி, அந்த கடமையை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, ஏன்னா அதை எப்படி ஜெயிக்கணுங்கிற ரூட்டு தெரியாதுன்னு நீங்கள் தயங்குறீங்கிறதுனால தான் பிரபஞ்சம் டீஃபால்ட்டாகவே நமக்கு ஒரு செட்டிங்ஸோடு தான் நம்மளை அனுப்பி வைக்குது.
இதெல்லாம் நடத்திக்கிறதுக்கு நீ எடுக்கிற முயற்சிக்கு நானும் உனக்கு பக்கபலமா நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சம் நமக்கு சொல்லுது. அப்படி ஒரு அற்புதமான திருநாள் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்டம், அதாவது வை குண்டம், குண்டம்னா அக்னி குண்டம். அங்கே போய் உன் எண்ணத்தை வை, அங்கே போய் உன்னுடைய முயற்சியை வை, அங்கே போய் நீ அக்னியை வை, அங்கே போய் நீ தைக்க தொடங்கு. ஏன்? குண்டலினிங்கிற சக்தி மேல் நோக்கி போகணும், அதனுடைய இருப்பிடமான இந்த பகுதியில வந்து சேரணும். சேரும் பொழுது பிறப்பும் இறப்பும் தவிர்க்கப்படும் அப்படிங்கிறதுனால இதை நாம் என்ன பண்ணுவோம், தொடர் முயற்சியை எடுத்துக்கிட்டே இருப்போம். பல சமயம் தோத்து போவோம், சில சமயம் ஜெயிக்கலாம். ஜெயிச்சவங்க நமக்கு அடையாளம் தெரியாது, தோத்து போனவங்க பல பேர் இருப்பாங்க. ஆனால் இயற்கை என்ன பண்ணுது, நம்முடைய வாழ்நாள் முழுமைக்கும் நம்முடைய ஆரோக்கியம் நீடிச்சு நிலைச்சு நிற்கணுங்கிறதுனால இயற்கை டீஃபால்ட்டாகவே இந்த வேலையை பண்ணுது. நீங்கள் முயற்சி எடுத்து அந்த இடத்துல நிறுத்தி வைக்கிறதுக்கு மாதிரி இது என்ன பண்ணுது, அந்த வருடம் முழுமைக்கு நீ ஆரோக்கியமாக நிம்மதியாக இருக்கணுங்கிறக்காக டீஃபால்ட்டாகவே அந்த வேலையை செய்யுது. அது அதனுடைய கடமையில் தவறாமல் செஞ்சுக்குது. ஆனால் நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு என்ன நடக்குது? குண்டலினி சக்தி விழிப்படைவதுடன் தன்னை பலப்படுத்திக்கக்கூடிய ஒரு அற்புதம் நடக்கக்கூடிய நாள் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. பரம பதம், பரம வாசல்னு சொல்லக்கூடிய அந்த சொர்க்க வாசல் அன்றைய பொழுது திறந்து உங்களை வரவேற்க தயாராக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி, வளர்பிறையில் வரக்கூடிய பதினோராவது திதி. அதே மாதிரி நாம் எடுக்கக்கூடிய இறைவனை அடைய வேண்டும், அந்த அமுதத்தை பருக வேண்டும் அப்படின்னு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு இயற்கை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாள். கூடுதலாக அற்புதமான ஒரு தகவல், சித்தர் வழி தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய காற்றுகளில் ஜோதி என்ற பெயரால், அருட்பெரும் ஜோதி என்ற பெயரால் அழைக்கக்கூடிய ஒரு காற்றினுடைய பெயர் ஈசானன். இந்த காற்று ஒளிரும் நாள், ஒளிமிகுந் ஒளிமிகுந்த நிலையில் ஜோதியாக ஜொலிக்கும் நாள் எதுனா இந்த வைகுண்ட ஏகாதசி. அந்த ஜொலிப்பை, அந்த ஒளிர்வை நாம் உணரணும், அனுபவிக்கணும்னு பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கோடு வேர்டு, ஒரு ஒரு சூத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இயற்கை அற்புத திருநாள். இந்த நாள் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் மேக்சிமம் அப்படின்னா, இந்த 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 திருவிழாவை நம்ம உடம்புக்குள்ளார ரசிக்க பழகணும். எப்படி ரசிக்கிறது அப்படின்னு கேட்டால், இந்த மாதம் முழுமையும் ஈசானன் என்ற காற்று அற்புதமாக செயல்படக்கூடிய மாதம். இந்த மாதம் முழுமையும் ஓசோன் படலம் இருக்கியா, அது அப்படியே பூமியை நோக்கி பக்கத்தில் வரக்கூடிய மாதம். இந்த மாதம் முழுமையும் இந்த மூன்றாவது கண் பகுதியும் சொர்க்கவாசல்னு சொல்லக்கூடிய பரமபதம் சகசிர தளத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பகுதியும் தானாகவே விழிப்படையக்கூடிய மாதம். இந்த மாதம் முழுமையும் உடலையும் ஆ உயிரையும் ஆரோக்கியப்படுத்தி நீண்ட நெடுங்காலம் இந்த பூமியில் வாழ்வதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு இயற்கை துணை புரியக்கூடிய காலம். அப்போ என்ன பண்ணணும்? இவ்வளவு பெருமைக்குரிய அந்த ஈசானன் என்ற அந்த அருட்பெரும் ஜோதியினுடைய வலிமையை பலப்படுத்துறதுக்கு ஈசானன் செயல்படக்கூடிய நேரத்தில் எழ வேண்டும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மார்கழி மாதத்தில் மட்டும்தான் கோவில்கள் நாலு மணிக்கு திறப்பாங்க. நாலு மணிக்கு திறக்கிறதா இருந்தால் நீங்கள் வீட்டில் எப்போ எந்திரிக்கணும்னு நினச்சி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மூணுக்கெல்லாம் எந்திரிக்கணும். எந்திரிச்சா என்ன பண்ணுவாங்கன்னா, உச்சியில் தண்ணி படுற மாதிரி உச்சந்தலை வெளியே அப்படி குளித்து நீராடுவாங்க. என்ன காரணம்னா, மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரைக்குமான அந்த நேரத்திற்கு பெயர் ஈசான முகூர்த்தம் என்று பெயர். நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரைக்குமான நேரத்திற்கு பெயர் தனஞ்சய முகூர்த்தம், அதாவது பிரம்ம முகூர்த்தம். தனஞ்சயனுடைய இன்னொரு பெயர் பிரம்மன். அப்ப பிரம்ம முகூர்த்தம்னு பேர். அந்த ஈசான முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய மூணு டு நாலரை மணிக்கு எந்திரிச்சு ஈசானனுக்கென்று ஒதுக்கப்பட்ட பீஜம் சக்தி பீஜம்னு பேர். இம்முல முடியக்கூடிய பீஜ வகைகள். அதுல உங்களுக்கு எது பிடித்த மந்திரமாக தோணுதோ, ஓம் கூட சொல்லலாம், வேற எது தோணுதோ கம் சொல்லலாம், ஸ்ரீம் சொல்லலாம். அந்த பீஜத்தை இம் உச்சரிப்பு அதிகப்படியாக இருக்கும்படியாக உச்சரித்து துளசி நீர் சாப்பிடணும். இதுதான் உண்மையிலேயே அந்த மாசத்துல உங்க வாழ்க்கையை வளமாகவும் செழிப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கான உண்மையான சூத்திரம். அது போக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சின்னு ஒன்று இருக்குது. தியானம், குண்டலினி, வாசி போன்ற உயர் ரக பயிற்சிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, அதை ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட குவாலிட்டி இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதம் முழுமைக்கும், குறிப்பாக வைகுண்ட ஏகாதசி திதி அன்னைக்கு என்ன நடக்கும்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சக்சஸாக பார்க்கும், வெற்றியை அடையாளம் காட்டும். இது வந்து யோக பயிற்சியை தெரிஞ்சவங்களுக்கு. அல்லாதவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை நல்ல வளமாகவும் ஆரோக்கியமாகவும் திடமாகவும் வாழ்றதுக்கான ரூட்டை இது காட்டி கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, ஐயோ நான் மூணு மணிக்கு எந்திரி எந்திரிச்சது இல்லையே, மாற்று வழி இருக்கா அப்படின்னு கேட்டால், உங்களுக்காக ஈசான முகூர்த்தம் சாயங்காலமும் மத்தியானம்லாம் வராது. மூணு டு நாலரைனா ஃபிக்ஸட் டைம் அது. அந்த வாழ்க்கையினுடைய நீங்கள் இதுவரைக்கும் அனுபவிக்காத ஒரு ஒரு ஒப்பில்லாத சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் அனுபவிக்கணும்னு உங்களுக்கு ஆசை வந்துருச்சு அப்படின்னா, நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது என்னென்னா, மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரைக்குமான அந்த நேரத்தில் உண்மையிலேயே பரமபதம் என்ற ஒன்றை, சொர்க்கவாசல் என்ற ஒன்றை நீங்கள் அனுபவிக்கணும், இறைவனுடைய தரிசனத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சா, கோவில்களில் என்ன நடக்குதுங்கிறத விட்டுட்டு அதே தத்துவம் இங்கே எப்படி நடக்குதுங்கிறத யோசித்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இம் என்று சொல்லக்கூடிய சக்தி பீஜத்தின் வகைகளில் ஏதாவது ஒன்றை நல்ல சத்தமாக, மனசுக்குள்ளெல்லாம் சொல்லக்கூடாது, சத்தமாக சொல்லி முடிச்சிட்டு துளசி கலந்த நீரை குடிச்சிட்டு வர்றது தான் உண்மையிலேயே அந்த பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய பெருமாளினுடைய ஆசியை நாம் பெற முடியும். இதே மாசத்துல தான் திருவாதிரை ஆருத்ரா தரிசனம்னு வரும். அதுலேயும் சேம் இதே தான்.
பேர் வேணா மாறி இருக்கும். ஆனா நோக்கம் அந்த மூன்றாவது கண் பகுதியையும் பரமபதத்தையும் பலப்படுத்துறதுக்கான நிகழ்வுகளை நாம நடத்திக்கிறதுக்கான மாதம் தான் இது. அப்ப இந்த நாட்களிலெல்லாம் நாம என்ன செய்யணும்னா, இம் என்று முடியக்கூடிய சக்தி பீஜங்களில் ஏதாவது ஒன்றை நாம பிரயோகம் செஞ்சு முடிஞ்ச உடனே அதை பலப்படுத்துறதுக்கும் அந்த எனர்ஜி உள்ளுக்குள்ள அப்படியே நின்று நின்று நம்ம கூட துணையா இருக்கிறதுக்கும் துளசி நீரை சாப்பிடணும். இது செஞ்சோம் அப்படின்னா எல்லாரும் ஒரு பக்கம் போய் கண்களால் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த பரமபதத்தை, வைகுண்ட வாசல் திறக்கிறத, பெருமாளுடைய ஆசியை நீங்கள் அனுபவமாக உள்ளுக்குள்ளே பார்ப்பீங்க. குருவே சரணம்.
ஓ.